ஓம்காரகாரிணி மதஹங்கார வாரிணி அவது மாம். ஓம்காரகாரிணி மதஹங்கார வாரிணி அவது மாம். ஓம்கார ஆகாரிணி மதஹங்கார வாரிணி அவது மாம். ஓம்கார ஆகாரிணி மதஹங்கார வாரிணி அவது மாம். ஓம்கார காரிணி மதஹங்கார வாரிணி அவது மாம். ஓம்கார காரிணி அவது மாம். ஹுங்கார மாத்ர சத்ரு தமனி ஹுங்கார மாத்ர சத்ரு தமனி ஹுங்கார மாத்ர சத்ரு தமனி ஹ்ரீம்கார ரூபிணி ருத்ராணி. ஹுங்கார மாத்ர சத்ரு தமனி ஹ்ரீம்கார ரூபிணி ருத்ராணி. ஓம்கார ஆகாரிணி மதஹங்கார வாரிணி அவது மாம். ஓம்கார காரிணி அவது மாம்.
Murali Sudha Lahari Vihari Puraripu Premita Tripura Sundari Murali Sudha Lahari Vihari Puraripu Premita Tripura Sundari Murali Sudha Lahari Vihari Puraripu Premita Tripura Sundari Karunarasa Bharita Lalita Lavangi Lavangi Lalita Lavangi Karunarasa Bharita Lalita Lavangi Varada Abhayada Sakala Shubhangi Karunarasa Bharita Lalita Lavangi Varada Abhayada Sakala Shubhangi Omkara Akarini Madahankara Varini Avatu Mam Omkara Akarini Madahankara Varini Avatu Mam Omkara Karini. Omkara Akarini Omkara Akarini Omkara Karini. Om.
Puthuyugam நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள்.
நலம் தரும் நவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சியின் நவராத்திரி பண்டிகையோட ஐந்தாவது நாளில் நாம் இருக்கிறோம். இந்த ஐந்தாவது நாள் அப்படின்னு சொல்லும்போது லக்ஷ்மி தேவியை வழிபடுற ரெண்டாவது நாள் அப்படின்னு சொல்லணும். இந்த நாளன்று லக்ஷ்மி தேவி எப்படி காட்சி தருகிறாள் அப்படின்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லணும். அதாவது விஷ்ணுவோடைய தர்ம பத்தினியாக காட்சி தருகிறாள். விஷ்ணுவோட தர்ம பத்தினி யாரு அப்படின்னா வைஷ்ணவ தேவியாக காட்சி தருகிறாள். இந்த வைஷ்ணவ தேவி அப்படின்னு சொல்லும் போதே வைஷ்ணவ தேவி என்ன பண்ணுவாளாம், யார் அந்த பேரை கூப்பிடுறா அப்படின்னு கேட்டுண்டு உடனே அவளோட வீட்டுக்கு போய் ஆசீர்வாதம் பண்ணுவாளாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு தேவி அப்படின்னு சொல்லணும். இந்த லக்ஷ்மி தேவி ஆகட்டும் துர்கா தேவி ஆகட்டும் இவாளுக்கு பல ஸ்வரூபங்கள் இருக்கு, பல அவதாரங்கள் இருக்கு. அப்போ லக்ஷ்மி தேவியோடைய அவதாரங்கள் பல இடங்களில் இருக்கு. ரொம்ப அற்புதமான அவதாரம் அப்படின்னு சொல்லும். ஒரு உதாரணத்துக்கு ஸ்ரீரங்கத்துல பார்த்தோம்னா ரங்கமன்னாரோடைய மனைவியாக காட்சி கொடுக்கிறாள் லக்ஷ்மி தேவி. அதே ஸ்ரீரங்கம் விட்டுட்டு நீங்க ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தீங்கன்னா அங்க சூடி கொடுத்த சுடற்கொடியாக ஆண்டாள் ரூபத்துல காட்சி கொடுக்கிறாள். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து நேரா திருப்பதிக்கு வந்தோம்னா திருப்பதியில பத்மாவதி தாயாராக காட்சி கொடுக்கிறாள் லக்ஷ்மி தேவி. திருப்பதி முடிச்சு நீங்க காஞ்சிபுரத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா பெருந்தேவியாக காட்சி தராள் லக்ஷ்மி தேவி. அங்கேருந்து அயோத்தி, அங்க அயோத்தியில பாத்தீங்கன்னா ரொம்ப சிரிச்சுண்டே அழகா சீதா தேவியாக காட்சி தராள். இதெல்லாம் தாண்டி இந்த ஹிரண்ய கசிப்புவை சம்ஹாரம் பண்ணும்போது அவை எடுக்கிற ஸ்வரூபம் என்ன அப்படின்னு பார்த்தா லக்ஷ்மி நரசிம்மமாக காட்சி தராள். அப்போ பல்வேறு ஸ்வரூபங்களா இந்த லக்ஷ்மி தேவி காட்சி தராள். இந்த அவதாரம், அதாவது லக்ஷ்மி தேவியோடைய அவதாரங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத இந்த அழகான ஊஞ்சல் பாடலை கேட்டு நாம் எல்லோரும் தெரிஞ்சுப்போம்.
லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள்,
லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள்.
லாலி ஆடினாள் லக்ஷ்மி லாலி ஆடினாள், லாலி ஆடினாள் லக்ஷ்மி லாலி ஆடினாள்.
லாலியாடினாள்
ஸ்ரீரங்கம் பதியினிலே ஆதிசேஷன் அரவணையில், ஸ்ரீரங்கம் பதியினிலே ஆதிசேஷன் அரவணையில் மந்தகாச வதனமோடு ரங்கநாதன் சகிதமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள்.
ரிஷபாத்ரி திருப்பதியில் வெங்கடேசன் சகிதமாக, ரிஷபாத்ரி திருப்பதியில் வெங்கடேசன் சகிதமாக அபயஹஸ்த அலங்கார அலர் மேலும் மங்கையாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலி ஆடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீகாஞ்சி தன்னிலே கருட வாகனத்திலே, ஸ்ரீகாஞ்சி தன்னிலே கருட வாகனத்திலே வரதராஜன் சகிதமாக பெருந்தேவி தாயாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலி ஆடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். பிரகலாதன் குரலை கேட்டு தூணை பிளந்து காட்சி அளித்த பிரகலாதன் குரலை கேட்டு தூணை பிளந்து காட்சி அளித்த நரசிம்மர் சகிதமாக லக்ஷ்மி நரசிம்மமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலி ஆடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். சரயு நதி தீரத்திலே அயோத்தி மாநகரினிலே, சரயு நதி தீரத்திலே அயோத்தி நகரினிலே ஸ்ரீராமன் சகிதமாக சீதா தேவியாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலி ஆடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள்.
ஸ்ரீவில்லி புத்தூரில் பெரியாழ்வார் திருமகளாய், ஸ்ரீவில்லி புத்தூரில் பெரியாழ்வார் திருமகளாய், சூடிக் கொடுத்த சுடற்கொடியாய் ரங்கமன்னார் சகிதமாக லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலி ஆடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலி ஆடினாள் லக்ஷ்மி லாலி ஆடினாள், லாலி ஆடினாள் லக்ஷ்மி லாலி ஆடினாள், லக்ஷ்மி லாலி ஆடினாள், லக்ஷ்மி லாலி ஆடினாள், லக்ஷ்மி லாலி ஆடினாள்.
புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெண் என்பவள் திறமையிலும் பொறுமையிலும் பக்தியிலும் ஆகச் சிறந்தவள். பெண்களை வணங்குவதற்கு இருக்கைகள் போதாது அப்படின்ற வரிகள் பலர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பெண்களுக்காக ஒரு பண்டிகை இருக்கு. அந்த பண்டிகையை ஆண்டுதோறும் கொண்டாடுவதன் மூலம் பெண்களின் மகத்துவத்தையும் சிறப்பையும் மக்கள் ஆண்டுதோறும் நினைவில் வைத்திருக்கிறார்கள் அப்படி என்றால் அது நவராத்திரி பண்டிகை தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்திற்கு சென்று மக்களுடன் நவராத்திரியை நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம மடிப்பாக்கத்துல இருக்கிற தொலைக்காட்சி நேயரான திருமதி உஷா சுந்தர் அவர்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு அவங்க எந்த முறையில நவராத்திரி கொண்டாடுறாங்க அப்படின்றத வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
வருவான் முருகன் திருச்செந்தூர் அழகன், வருவான் முருகன் திருச்செந்தூர் அழகன், வடிவேலுடன் மயிலேறிய விரைவாகவே தயவோடு அருள வருவான் முருகன் திருச்செந்தூர் அழகன், வருவான் முருகன் திருச்செந்தூர் அழகன். பழனிமலை வீற்றிருக்கும் பாலனே தயாளனே, பழனிமலை வீற்றிருக்கும் பாலனே தயாளனே, பார்வதியால் பாலனே பார்ப்புகழும் சீலனே, பார்வதியால் பாலனே பார்ப்புகழும் சீலனே, வருவான் முருகன் திருச்செந்தூர் அழகன்.
வணக்கம், உங்க பேர்?
வணக்கம். என்னோட பெயர் அனுகிரகா.
ஓகே, இப்போ நீங்க எத்தனை வருஷமா கொலு பொம்மை வச்சிட்டு இருக்கீங்க?
எட்டு வருஷமாக வச்சிட்ருக்கோம்.
எட்டு வருஷமா வச்சிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு பொம்மை வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்க அந்த படி தான் வச்சிருக்கீங்களா இல்லை உங்களுக்கு பிடித்தமான பொம்மைகள் வச்சிருக்கீங்க?
இல்லை, எனக்கு பிடித்தாப்புல வச்சிருக்கேன்.
உங்களுக்கு பிடித்தமான பொம்மைகள். சரி, நீங்க என்னென்ன பொம்மை வச்சிருக்கீங்களோ அதுக்கான ஒரு ரெண்டு லைன் சொல்றீங்களா எங்களுக்காக?
ஆ படி பார்த்தீங்கன்னா சமயபுரம் வச்சுருக்கேன். அப்புறம் பெருமாள் தாயார் வச்சுருக்கோம். ரெண்டாவது படியில் வந்து தசாவதாரம் செட்டு வச்சுருக்கோம். தேர்டு படியில் வந்து அஷ்டலக்ஷ்மி வச்சுருக்கோம். ஃபோர்த்து படியில் வந்து குபேரர் பொம்மையும் அப்புறம் வந்து தன்வந்திரி செட்டு வச்சுருக்கோம். அஞ்சாவது படியில் பார்த்தீங்கன்னா சப்தமாதா வச்சுருக்கோம். ஆறாவது படியில் கோமாதா மரப்பாச்சி பொம்மை இதெல்லாம் வச்சு கீழே வந்து கலசம் வச்சு அம் லக்ஷ்மி வச்சு வச்சு பூஜை பண்ணுறோம்.
கஜமுகனை நீ அனுதினமும் நிஜ பக்தியுடன் துதி செய்திடுவாய். ஸ்ரீ கஜமுகனை நீ அனுதினமும் நிஜ பக்தியுடன் துதி செய்திடுவாய். பஜனை செய்தே புகழ் பாடிடுவோம், பஜனை செய்தே புகழ் பாடிடுவோம், அபஜயம் தனையே போக்கிடுவாய்.
இன்றைக்கி நாங்கள் வந்து உஷா அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோம் கொலுவுக்கு பாட்டு பாடுறதுக்கு. இன்றைக்கி நாங்கள் வந்து விநாயகர் பாடல், முருகர் பாடல், அப்புறம் அம்பாள் பாடல் பாடியிருக்கோம். விநாயகர் பாடலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா, விநாயகருக்கு வந்து முதல் முதற் கடவுள், தமிழ் முதற் கடவுள். அவருக்கு வந்து பிடித்த அருகம்புல், எருக்கம்பூ மாலை இது பற்றியெல்லாம் வச்சு வரிகள் வந்து எளிமையாக புடி புரிகிற மாதிரி பாடியிருக்கோம். அடுத்து வந்து முருகர் பாடல், அவருடைய சிறப்பான மயில், வேல், அப்புறம் அவர் வந்து தரிசனம் தரக்கூடிய திருச்செந்தூர், பழனி மலை பற்றிலாம் நாங்கள் பாடியிருக்கோம். அதுக்கப்புறம் அம்பாள் பாடல், ஜனனின்ற பேர் அவங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறதுல ஜனனின்ற பாட்டு நாங்கள் பாடி அவங்களுக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம்.
என்ன நேயர்களே, கண்ணுக்கு இனிமையான கொலு பொம்மைகளும் காதுக்கு இனிமையான பாடல்களும் கேட்டு என்ன மாதிரி நீங்களும் இந்த நிகழ்ச்சியை மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் பவானி.